தமிழகத்தின் அரசியல் கோமாளி இந்த சீமான் மற்றும் அவர்கள் கூட்டாளி, அதான் தம்பிகள், தற்குறிகள், அவங்க பண்ணுற சேட்டைகள் ரொம்ப ஓவர். அதெல்லாம் நம்ம கடந்து போகலான்னு நினச்சா கூட கடந்து போகிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிற அந்த பொய் வரலாறுகள்லாம் நாளைக்கு வந்து உண்மையாயிடக்கூடாது பார்த்தீங்களா? அதுக்காக தான் இன்னைக்கு அந்த அவர்களுக்காக தான் அந்த காணொலி. இந்த சீமான் பொய்யே பேச மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமர் இந்த சீமான். பொய் வாயில் வர்றது ஃபுல்லாக பொய் பொய். அவருடைய பொய்யெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இலங்கைக்கு போய் நம்ம தலைவர், தமிழக தலைவர் பிரபாகரன் கூட போய் நான் வந்து ஒன்றா உட்காந்தோம்னு சொன்னார். அவர் மடியில் படுத்தோம்னு சொன்னார். ஆமக்கறி சாப்பிட்டேன்னாரு. AK 47ன்னாரு, PK 47, என்னென்ன கதைலாம் சொல்ல முடியுமோ சொல்லுவார். எப்படின்னா அவங்களாம் இறந்ததுக்கு அப்புறம் நேற்று வர நம்ம வேல் பிரபாகரன் இறந்தார்ல, சினிமா தயாரிப்பாளர், அவருடைய இறப்பு கூட நேற்று சொல்கிறாரு. வேல் பிரபாகரன் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இவர்கிட்ட போய் தொடர்பு கொண்டாராம். தம்பி உங்களை பார்க்கணுன்னு சொன்னாராம். இந்த வேலையை ஃபுல்லாக இப்படி பண்ணது ஃபுல்லாக அந்த சீமானுடைய ஒரு இதுதான். வாயில் வர்றது ஃபுல்லாக பொய், கதை கதையாக சொல்லுது. இந்த கதையை கேட்கறதுக்கும் சில இளைஞர்கள் இருக்காங்க, தற்கூரியாகவே ஆகி அவர் பின்னாடியே போயிட்டுருக்காங்க. நம்மளும் சபை நாகரிகம்னு ஒன்று உண்டு. அதனால் சில இதுக்கெல்லாம் நம்ம பேசாமல் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி கூடிய பேசக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது அவ்வளவு பொய் வரலாறுகள். நேற்று கூட நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். இந்த காணொலியில் பாருங்கள் என்னெல்லாம் பேசுகிறான். மீசை வச்சா தேவரம், ஏன்டா உனக்கு இந்த ஜாதி வேறு? மீசை வச்சவங்களும் தேவர்னா தேவன பவர் வந்து தேவரா? இல்லை இவர் வீரப்பன், சந்தநாட்டு வீரப்பன் மீசை வச்சிருக்கார அவர் தேவரா? பாரதியார் மீசை வச்சிருந்தார் அவர் தேவரா? ஏன்டா? ஏன் சாட்டை துரைமுருகன் உன் சேட்டையை வந்து எங்கிட்ட வைக்காத. என்ன என்ன பொய் சொல்லிட்டுல இதை? அன்னைக்கு அம்பாசமுத்திரத்தில் நடந்த கூட்டத்துக்கு மீசை வச்சதுனால அவர் வந்து ஒரு தேவர் நினச்சிக்கிட்டு அன்னைக்கு புதிய தமிழகத்துக்காரங்க வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கலன்ட்டு பேசுகிற. எவ்வளோ அயோக்கியத்தனம். புதிய தமிழகம் என்னைக்கு போய் உனக்கு அந்த இதில் வந்து அனுமதி கொடுக்கூடாதுன்னு சொன்னதுதா? தவறான தகவலை சொல்லி பேசுகிற. drkrishnasamy வந்து அயோத்திதாஸ் பண்டிதர் யாருன்னே தெரிலன்னு பேசுகிற. ஏன்டா நீ இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவங்கடா. உங்கள் அண்ணன் சீமா வந்து சினிமாவில் ஒரு பொழப்பு கிடைக்காம இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்களை வச்சு இன்னைக்கு பிச்சை எடுத்து நீ கட்சி நடத்திட்டு இருக்கான்டா திரள் நிதிங்க பேரில்.
உனக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குன்னு, உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், உன் தம்பி உங்கள் அண்ணனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு? பொய் வாயில வருது ஃபுல்லாக பொய் சொல்கிறீங்களடா. உன் பிறந்த ஊரே மாற்றி சொல்கிற. உன் பிறந்த ஊர் தென்காசி மாவட்டம் வீராணம். நீ என்ன சொல்கிற? ஸ்ரீவைகுண்டங்க. ஏன்னா இந்த ஸ்ரீவைகுண்டம் ஏரியாவில் ஒரு அந்த தேவர் சமுதாயத்துக்காரங்க அதிகமாக இருக்கிறதுனால நீ அதை ஒரு இதாக சொல்கிற. சாதி பாசம் உனக்கு, சாதி பற்று. பேச ஃபுல்லாக இது உன் இது ஃபுல் நடக்கிறது ஃபுல்லாக வேற மாதிரி நடந்துட்டு இருக்க. எவ்வளோ பொய்டா, வாயில வர்றது ஃபுல்லாக பொய் சொல்லி இப்போ அரசியல் பண்ணீங்கன்னா இதெல்லாம் என்ன இது? உங்கள் அண்ணன் நீயும் நேர்மையானவனா? உங்கள் வாயில வர்றது ஃபுல்லாக பொய். அந்த ஈழத்தமிழர்களுக்காக இறந்த முத்துக்குமார் நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு இளைஞர் இறந்துட்டாரு. அவர் சொத்து போயிடக்கூடாதுன்னு அவர் மனைவி அடையதுக்கு நீயும் உங்க அண்ணன் சீமானும் சடதிருமன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணீங்கடா? உங்களுக்குள்ள போட்டி சண்டை, சில நாள் பிரிஞ்சிருந்தீங்க. அந்த பணம் போயிடக்கூடாது, சொத்துக்கள் போயிடக்கூடாதுன்னு கடைசியில் துரைமுருகன் நீ வந்து முத்துக்குமார் ஒரு மனைவியை திருமணம் பண்ணியிருக்க. ஆனால் கேட்டால் மறுமணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன். ஒரு விதவைக்கு வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்லுவேன். நீ விதவைக்கு வாழ்க்கை கொடுக்கல, பணத்துக்கு தான் நீ வாழ்க்கை, பணத்துக்காக தான் நீ எனக்கு கல்யாணம் முடிச்ச. சாட்டை துரைமுருகன் என்னடா சாட்டை? நல்ல ஒன்று. அது மட்டுமா பண்ண? சீமானுக்கு மாமா வேலை பார்த்த, அந்த நடிகை விஜயலட்சுமிக்கு சீமானுக்கு மாமா வேலை பார்த்த. அந்த பொண்ணு பாவம் கல்யாணம் முடிச்சுக்கிறது கல்யாணம் முடிச்சுக்கிறது பிராடு போய் கடைசியில் கேட்டால் என்ன சொல்ல, அவ ஒரு பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு பெண்ணை. நீ உனக்கு மரியாதை கொடுக்கன்னு நினைச்சோம், ஆனால் நீ வந்து அந்த மரியாதை நீயே கெடுத்துக்கிடுத. சாட்டை துரைமுருகன் அன்னைக்கு அந்த அஜித்குமார், இளைஞர் அஜித்குமார் மரணத்துக்கு காவல்துறையில் அடிச்சு கொல்லப்பட்ட அஜித்குமார் மரணத்துக்கு பொதுக்கூட்டம். இந்த நிகிதா வந்து ஒரு பெண்ணு, குற்றவாளியாக இருக்கட்டும், அந்த பொண்ணு என்ன பேசுன? ஒரு பொதுக்கூட்டத்தில் தேவடியாங்கிற. இப்படிதான் உன்னுடைய இதா பேச்சு நாகரிகம் இதுதானா? சீமான் மாதர் சங்கத்தை எங்கே போய் படுத்துக்கிட்டீங்கன்னு பேசுகிறான். மது போதையில் படுத்துக்கிட்டீங்களான்னு பேசுகிறேன். உன் வீட்டு பொண்ணுகள் வந்து மது போதையில் தான் படுத்திருப்பாங்களா? நாவை அடக்கி வாசி, கொஞ்சம் நாகரிகமாக பேசு. இதெல்லாம் வந்து நீ பண்ணுறதெல்லாம் கீழ்த்தரமான அரசியல். மாடு கூட போய் பேசுகிற, அடுத்து மரத்து கூட பேச போகிறாங்க. என்ன கோமாளித்தனம்? நீ ஏன்னா நீ கோமாளி தான், நீ உன் கோமாளித்தனம் செய்தால் தான் உனக்கு வந்து பணம் வரும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். வரலாறுகளை வந்து தவறாக பேசாத, வரலாறுகளை புரட்டி பேசாத. இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் என்ன பண்ணுவான்னா, 1996 நான் அந்த காலகட்டத்தில் நான் எம்எல்ஏ இருக்கும்போது வீரன் சுந்தரலிங்கனார், எங்கள் தாத்தா சுந்தரலிங்கனாருக்கு நான் தான் போக்குவரத்து கழகம் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னாலும் சொல்லுவேன்.
கண்டிப்பாக நீ பேசுவ. அப்புறம் தேவேந்திர வேளாளர்கள் அரசாணை நான் தான் 10,000 கிராமங்களில் உண்ணாவிரதம் இருந்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நீ பேசுவ. வாயில் வர்றது ஃபுல்லாக பொய் தானே, எல்லாமே பொய் பொய்யாக தான் பேசுவ. ஈழத்தமிழர்களுக்காக நான் டெல்லியில் இலங்கை தூரத்தை புதிய நாம் தமிழர் கட்சி நாங்கள் தான் அடிச்சு நொறுக்கணும் எல்லாம் பேசுவேன். ஏன்னா நீ பேச பேச, நீ பொய் பேச பேச உனக்கு வந்து பணம் வருது. நீ அதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமான அரசியல்லாம் செய்யாத. இதெல்லாம் வந்து நல்ல பழக்கமே கிடையாது. இந்த சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், உன் சேட்டையை எங்கிட்ட வைக்காத. உன்ன மாதிரி சேட்டை செய்தவங்களுக்கு சேட்டையை வந்து சேட்டை செய்தவங்கள அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த புதிய தமிழகம். அது மாதிரி அந்த சேட்டை செஞ்சவங்களாம் ஒழிச்சது புதிய தமிழகம். புரிஞ்சிக்கா? பல வரலாறுகளை படைச்சது புதிய தமிழகம். உன்ன மாதிரி இது இல்லை. நாங்கள் அது மட்டும் இல்லை, மறைந்த கருணாநிதியை எதிர்த்து நாங்கள் அரசியல் செய்தவர்கள். ஜெயலலிதா அந்த அம்மையார் அவங்கள எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க நாங்கள். நீங்களாம் எங்கள் கால் தூசிக்கு பெற மாட்டேன், புரிஞ்சுக்கா. அன்னைக்கு அவன் துரைமுருகன் பேச கீழே இருந்துட்டு கை தட்டிட்டு வேடிக்கை இது பண்ணுற. உன்னுடைய வரலாறு சொன்னால் அந்த உலகமே சிரிக்கும், புரிஞ்சிக்கா. அவ்வளவு இது மோசமான உன்னுடைய ஒரு வாழ்க்கையே ஒரு சாக்கடை. அப்படி ஒரு சாக்கடையிலேருந்து வந்தவன் தான் நீ. பண்ணுறது ஃபுல்லாக கோமாளித்தனம். இந்த சேட்டை இந்த இதெல்லாம் வந்து எங்கிட்ட வச்சுக்கிடாத. இது வந்து உனக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை. புரிஞ்சு நடந்து கொள். தேவையில்லாமல் புதிய தமிழகத்தில் சீண்ட ஆரம்பிச்சுன்னா எங்களுடைய வேலைகள் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பல சேட்டை செஞ்சவங்கெல்லாம் நாங்கள் வந்து அடக்கிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி இருக்கிறோம். அதனால் இந்த சாட்டை உன் சேட்டைகளை வேற எங்கேயும் வச்சுக்கா. உன்னுடைய ஜாதி வன்மத்தை எங்கிட்ட காமிக்காத, சரியா? அதனால் இது உங்களுக்கு இதுதான் கடுமையான எச்சரிக்கை. நாவை அடக்கி வாசி, பொய் வரலாறுகளை பேசாத. தமிழர்கள் என்று தமிழர் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் என்று சொல்லி தமிழர்களை முட்டாளாக்காத. உன்னையும் பின்னால் சில வாராங்களா, உன்னையும் நம்பி உன் பேச்ச உன் கதையை கேட்கறதுக்குன்னு சில இளைஞர்கள் வராங்க. தற்கொலைத்தனமாக இருக்காங்க. பாவம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தேவேந்திர குலத்தில் இந்த சமுதாயத்தை சேர்ந்த சிலவர்கள் வந்து சில அனாதைகள் உனக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆமாம், அனாதைகள் உனக்கு ஆதரவாக இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதில் ஒருத்தன் மத்திராப்புக்காரன், அவன் படிக்கும்போது அவன் மேலே சிறுநீர் கழிச்சாங்க.
இந்த பத்திரக்காரன் அவன் படிக்கும்போது அவன் மேலே சிறுநீர் கழிச்சாங்க. அவ்வளோ ஜாதி கொடுமையில அனுபவிச்சவன். டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில ஒன்று சிலராக இருந்தவன். இன்னைக்கு அவன் டாக்டர் ஐயாவை குறை சொல்கிறான். இன்னைக்கு அந்த ஏரியா மக்கள் வந்து சுதந்திரமாக இருக்காங்க. அது காரணம் யார்? டாக்டர் ஐயா அவர்கள். அதேபோல் இன்னொருத்தன் பக்கத்து ஊரில் அந்த ஒருத்தன் இருக்கான். அவனும் வாய்கிலேயே பேசுதான். என்னத்தடா பேசுகிற? இன்னைக்கு எனக்கு பேசக்கூடிய உரிமை, இன்னைக்கு உனக்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது, சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தது டாக்டர் krishnasamy அவர்கள். அதை மட்டும் நீ மறந்துடாத. வரலாறு தெரியாமல் பேசாங்கடா. அவன் பின்னால் போ வேண்டான்னு சொல்லல. டாக்டர் அவர்களே குறை கூறுவதற்கு உனக்கு என்ன தகுதிடா இருக்கு? இன்னொருத்தன் இந்த ஜான்சன் மாமாவான். அவன் இப்போ ஜான்சன் மாமானா எப்படி உண்மையாகவும் மாமா தொழில் தான் பண்ணுவான்னு தெரில. அவன் இந்த சட்டை போடாமல் ஒரு துண்டை மட்டும் மூடிட்டு வருவான். எங்கே இருக்கான்னு தெரில. அவன் சில இதுகள் பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து சீமானுக்கு வந்து மாமா வேலை தான் பார்ப்பான்னு நினைக்கிறேன். நூணுவெல்லாம் பின்னால் அவன் சீமானுக்கு பின்னால் போகிறான். ஏன்னா அந்த சீமான் வந்து திருநெல்வேலிங்க பேரில் பிச்சை எடுத்து கொஞ்சம் வச்சிருக்காப்புல, அதில் இவனுக்கு கொஞ்சம் பிச்சை போட்டுறதா சீமான். இந்த பிச்சை காசுக்காக அந்த நாய்கள் அலையுது. தயவு செய்து புதிய தமிழகம் என்பதை நீ எப்படி புதிய தமிழகம் உருவாச்சு, அதை வந்து அதனுடைய வரலாறுகள் தெரிஞ்சு எவனாலும் பேசு. சும்மா பேசாத. பேசினா உனக்கு நீ வந்து வளர மாட்ட. ஒன்று புரிஞ்சுக்கா. சீமான், நாவை அடக்கி வாசி, சரியான பாதையில் அரசியல் செய். சாட்டை உன் சேட்டையை குறைச்சிக்கா. இந்த அல்ல கைகள் நீங்கள் வந்து உங்களை திருத்திக்காங்க, இல்லாட்டா திருத்தப்படுவீர்கள்.